அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட் அருமையான செம்மண் பூமி தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமே வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க சேனலை. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே ஐம்பது சென்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் டு தாராபுரம் நான்கு வழிச்சாலையிலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ள தள்ளி பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடிக்கு மேலேயே வருங்க. அருமையான செம்மண் பூமி, சமசதுர வடிவில் வாஸ்து முறைப்படியுமே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு வந்து ஃபார்ம் லேண்டாக யூஸ் பண்ணுறதுக்கு ஆகுங்க, ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு சூ யூஸ் ஆகுங்க. அதே நேரத்தில் வந்து ரீசேல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபிள் ஆகக்கூடிய இடமுங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தூரம் தான் வர்றதுனால பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்குமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. ஒரு ஒரு நூல் மில் கட்டுறக்குங்க, ஒரு பனியன் கம்பெனி மாதிரி போடுறதுக்கு, அந்த மாதிரி எல்லாமே ஒரு சூட்டபிள் ஆகக்கூடிய சின்ன பட்ஜெட்டில் ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிற மாதிரி இருந்ததுன்னா இது வந்து சூட்டபிள் ஆகக்கூடிய ஒரு அருமையான இடம் இது. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் மட்டும் இருக்குதுங்க. உங்களுக்கு கிணறு சர்வீஸ் ஃபெசிலிட்டி வராதுங்க. ப்ளைன் லேண்டு மட்டும்தான் வருங்க. ஐம்பது சென்ட்டுங்க. இந்த ஒரு சென்ட்டோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க லேண்ட் ஓனருங்க. ஒரு சென்ட்டு டோட்டல் ஐம்பது சென்ட் வருங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. ஒரு சென்ட்டு வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரரூவா மட்டும்தானுங்க. நேரில் உட்காந்து பேசும்போது ரேட்டு வந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.